உங்க வீட்டுக்கே போயிடுறா, அதான் நல்லது.
என்ன மச்சான் சொல்றிய? இதுதானே என் வீடு. இப்ப நான் என் வீட்டுல தானே இருக்கேன்.
இது உங்க அக்கா வீடு, உன் வீடு எதிர்த்தாப்புல இருக்கு. தயவு செய்து அங்க போயிடுறா.
மச்சான், நீங்க விளையாடுறீங்களா என்கிட்ட? நான் எல்லாம் எங்கேயும் போக மாட்டேன், நான் இங்கேயே தான் இருப்பேன். ம்
இங்கிருந்து என்னடா பண்ண போற? சொந்த மச்ச வாழ்க்கையை பாண்டியன் கெடுத்து விட்டான்னு எனக்கு பேர் வாங்கி கொடுக்கணும், அதானே? தப்பு பண்ணிட்டேன்டா. நீ சின்ன பிள்ளையா இருக்கப்ப உங்க அக்காவோட சேர்ந்து வந்தவர், உன்னை நான் அப்பயே திருப்பி அனுப்பிச்சிருக்கணும்டா. இப்போ வரைக்கும் உன்னை நான் கூடயே வச்சிருந்தது ஏன் தப்புடா. இல்லை, தயவு செய்து கிளம்பி உங்க வீட்டுக்கு போயிடுறா.
ஏங்க என்னங்க பேசுறீங்க நீங்க?
கோமதி, கொஞ்சம் சும்மா இருக்கியா? உங்க அன்னைக்கு கூட இருக்கிறது நம்ம எல்லாத்துக்கும் நல்லது. கோமதி, சொன்னா புரிஞ்சுக்கடி. டேய், நாளை காலையில விடியுதோ இல்லையோ, நீ கிளம்பி உங்க வீட்டுக்கு போயிரு.
அப்பா, என்னப்பா?
டேய் உட்காருங்கடா,
அப்பா
உட்காருங்கடான்னு சொல்றேன்ல, உட்காருங்கடா, உட்காருங்கப்பா.
மச்சான்.
அப்பா, மாமாவெல்லாம் போக சொல்லாதீங்கப்பா, அவர் இங்கேயே இருக்கட்டும்.
ஆமாப்பா, மாமா இங்கதான் இருக்கணும்.
ஓ, எதுக்கேன்றேன்? காலம்புற அவனுக்கு நான் பொண்ணு பார்த்துக்கே இருக்கணுமா? எனக்கு வேற வேலையே இல்லையா?
சரி மச்சான், இப்ப நான் இந்த வீட்டுல இருந்து கிளம்பி போயிட்டா கடையில இருக்கிற வேலையெல்லாம் யார் பாப்பா?
ஏன் எனக்கு வேலைக்கு வேற ஆள் வச்சுக்கிறது தெரியாதா? இல்லை, கூரை மேல சோத்தை போட்டு 1000 காக்காடா. சும்மா ஏதாவது பேசிக்கிறீங்க.
இது பாருங்க, தேவையில்லாம எதுவும் சொல்லிட்டு இருக்காதீங்க. அதெல்லாம் பழனி எங்கேயும் போக மாட்டான்.
கோமதி, நான் நிஜமாதான் அவனை நான் போக சொல்லிக்கிறேன். நான் முடிவு பண்ணிட்டேன், இவன் இனிமேல் நம்ம வீட்டில் இருக்கக்கூடாது. இல்லை, உன் நல்லது தாண்டா சொல்றேன், நீ கிளம்பி உங்க வீட்டுக்கு போயிரு.
போக மாட்டேன் மச்சான், போக மாட்டேன், போக முடியாது. என்ன பண்ணுவீங்க?
இல்லை, சொன்னா கேள்றா, அப்புறம் அடி வாங்க சொல்லிட்டேன். இவனுக்கு நான் பொண்ணு பார்த்துக்கே இருக்கேன், இவங்க அன்னைய கல்யாணத்தை நிறுத்திக்கே இருப்பாங்க. மறுபடியும் மறுபடியும் உனக்கு பொண்ணு பார்க்கறத நான் பொழப்பா வச்சுக்கிறேன்னு. கடையில் 1000 பிரச்சனை, வீட்டில் 1000 பிரச்சனை. நான் இதை பார்ப்பனா இல்லை உனக்காக உங்க அண்ணையும் கூட மழுக்கிட்டே இருப்பேனா?